அனைவருக்கும் வணக்கம் and hi, welcome to village Neela Ponnu. டடா, என்ன இருக்குது பார்த்தீங்களா? மாங்காய். இதை வச்சு நம்ம சூப்பரான ஒரு டிஷ் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
எல்லாரும் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, மாங்காய் லாவெண்டர் ஜீன் போட்டிருக்கோம். என்னடா இப்படி ஒரு பேருன்னு நினைக்காதீங்க. ஆக்சுவலி இந்த மாங்காய் ரெசிபி, இதோட இப்போ செய்ய போகிற ரெசிபி சொன்னவங்க வந்து ஒரு நார்த் இந்தியன், அவங்க என்னோடய ஃப்ரெண்டு. அவங்க வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, போன மே மந்தில் வந்து இந்த ரெசிபி செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால் அவங்கக்கிட்ட கேட்ட இதோட பேர் என்ன அப்படின்னு கேட்கவும், அவங்க என்ன அவங்க ஊர் சைடில் லான்ச்சின்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் இங்கே என்ன பேர் சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. அதனால் அவங்க நாங்கள் பேரை முடிவு பண்ணிட்டு லாவெண்டர் ஜி அப்படின்னு வைக்கலான்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஆனால் முன்னாடி வந்து மாங்காய் ஆட் பண்ணி மாங்காய் லாவெண்டர் ஜின்னு வச்சுருக்கேன். வாங்க இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு. இப்போது மாங்காய் லாவெண்டர் ஜி செய்கிறதுக்கு 2 மாங்காய் எடுத்திருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் பெருங்காயத்தூள் எடுத்திருக்கேன். அப்புறம் 1 ஸ்பூன் வந்து சோம்பு, 1 ஸ்பூன் ஓமம், 100 கிராம் போல் வெல்லம் எடுத்திருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, காஷ்மீர் மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன், 2 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு. இப்போ இதையெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து மாங்காய் லாவெண்டர் ஜி செய்ய போகிறோம். இதுக்கு ஸ்பெஷலாக ஒன்று என்னென்னா, மாங்காயை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. மாங்காயை இப்படி ஃபுல்லாக வந்து அதோட கொட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதோடு சேர்த்து கட் பண்ணிக்கணும். இங்கே பாருங்கள், மாங்காய் வந்து ஒரு மாங்காயை 4 பீஸ் 5 பீஸாக. இது மாங்காய் அந்த தோல் உள்ளே இருக்கிற அந்த விதையோட தோலை எடுத்துகிட்டு விதையை எடுத்துருங்க. இந்த மாங்காய் கொட்டையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாங்காய் இப்படி கட் பண்ணுறதுக்கு நான் எவ்வளோ நைஃப்ஸ் கத்தி யூஸ் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு கட் பண்ணியிருக்கேன். இப்போ மண் பாத்திரம் காஞ்சிருச்சு. இதில் ஒரு 3 கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த கரண்டியில் 3 கரண்டி எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காயிட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டதும் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சு விட்ருங்க. கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச ஓமம், சோம்பு, பெருங்காயத்தூள் இதெல்லாம் சிம்மில் தான் இருக்கணும். அடுப்பு சிம்மில் வச்சு தான் இதெல்லாம் செய்யணும். ஒரு 30 செகண்ட் வந்து கொஞ்சம் வேகட்டும். இப்போ நம்ம மாங்காய் போட்டுடலாம். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா இதில் எண்ணெயிலே பரட்டி பரட்டி விடுங்க. நல்லா எண்ணெயில் கொஞ்சம் வேகட்டும். 2 நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ நான் எடுத்து வச்ச மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், மிளகாத்தூள் ரெண்டையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு. உப்பு பத்தலைன்னா கூட நீங்கள் மறுபடியும் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் பார்த்து ஒரு கலர் கலரி விடுங்க. இப்போது இதில் வந்து ஒரு கிளாஸ் டம்ளரில் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ நல்லா தண்ணி ஊற்றிருக்கோம், நல்லா கொதிக்கட்டும். தண்ணி இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்ச வெல்லம், 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, இப்போ இதை எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விடுங்க. வா, இங்கே பார்த்தீங்களா அந்த தண்ணியெல்லாம் சுண்டி எவ்வளோ கலர்ஃபுல்லாக எம்மையாக இருக்குது. இப்போவே நாக்கில் எனக்கு எச்சி ஊறுது சாப்பிட்றதுன்னு, அவ்வளோ சூப்பராக இருக்குது. தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
வாவ், சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது, டேஸ்ட்டு பட்டை கலப்புது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.